தரங்க, கதவு தரங்க, திறந்து போங்க. டேடி கூப்பிட்றாங்க பாரு, ஓடு. ஆஷு, டேடி கூப்பிட்றாங்க, போய் திறந்து போ. தர ரீரா இருந்தால் நேரம் கதவு திறந்துட்டு இருப்பா, போ. தரங்க, எப்படி திறக்கிறீங்கன்னு பார்க்கலாம். ஆ தரங்க தரங்க, ஆ தரங்க தரங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து திறந்துட்டீங்க. ரீரா, ரீரு, கதவு திறக்க முடியலையா? தர, தள்ளி தர, நல்லா தள்ளி தர, இன்னும் நல்லா தள்ளி தர. ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு, ஜம்ப் பண்ணு. ஆ என்ன பண்ணுறீங்க? மூணு பேரும் என்ன பண்ணுறீங்க? ம் ம் வாங்க விளையாடணும், வாங்க. நீங்கள் மட்டும் ஏன் தனியாக இருக்கீங்க? ஆ ஆ ம் ஐயோ, வாழை விட்டுரு, வாழை விட்டுரு. வால்லாம் பிடிக்கூடாதுமா. ம் குதி. Super play, super. ஆ என்னம்மா? ம் விளையாடு, போய் விளையாடுங்க, போய் விளையாடுங்க. அவங்க பார்த்தியா, அவங்க பார்த்தியா எப்படி விளையாடுறாங்க? ம் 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 ம். விளையாடு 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 விளையாடு. ம் நீங்கள் நீங்கள் விளையாடணுமா? அடடா, விளையாடுங்க. ரெண்டு பேரும் வாங்க, ரெண்டு பேரும் வாங்க. ம் நீ வா, நீ வா, நீ வா, நீ வா, நீ வா.